Hi children, good morning. நான் நேற்று ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போயிருந்தேனா, அங்க ஒரு வட்ட வடிவிலான கேக் இருந்தது. ஹாப்பி பர்த்டே பாடி முடிச்சிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. கேக்கை கட் பண்ண உடனே ஒரு 8 பேர் வந்திருந்தாங்க. அதனால 8 பீஸா பிரிச்சுட்டாங்க சமமா. நானு, மௌனிஸ், விஸ்வா, ஜென்சி, அப்புறம் பிருந்தா, இவங்கெல்லாம் போயிருக்கோம் பர்த்டே பார்ட்டிக்கு. அப்போ எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க பீசஸ் கட் பண்ணி. ஜென்சிக்கு ஒரு 2 பீஸு, விஸ்வாவுக்கு ஒரு 2 பீஸு, மௌனிஷ்க்கு எத்தனை கேக்? 3 பீஸு, எனக்கு மிஸ்ஸுக்கு 4 3 7 3, மொத்தம் 8 பீஸு. சரியா போச்சா? இப்போ ஜென்சி சொல்றாங்க, எவ்வளோ சாப்பிட்டீங்க நேற்று பர்த்டேல கேக்கு? 2 கேக் சாப்பிட்டாங்க. மௌனிஸு?
மிஸ் 3.
அப்படிங்கப்பா 3. விஸ்வா?
மிஸ் 2.
2 கேக். மிஸ்ஸு?
மிஸ் 1.
ஒரு கேக் சாப்பிட்டேனா? சரி, இப்படி முழுசா 2 கேக்கு 2 கேக்கு, மௌனிஸ் 3 கேக்கு, மிஸ் ஒரு கேக்கு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏன்னா கேக் அப்படிங்கிறது ஒண்ணுதான். கேக் அப்படிங்கிறது அந்த கேக்கை 8 சம பாகங்களா பிரிச்சுட்டாங்க. எத்தனை சம பாகங்களா பிரிச்சுட்டாங்க? பிரிச்சுட்டு அந்த 8ல 2 பீஸ் தான் ஜென்சிக்கு, அதே மாதிரி 8ல 2 பீஸ் விஸ்வாவுக்கு, 8ல 3 பீஸ் மௌனிஸ்க்கு, 8ல 1 பீஸ் மிஸ்ஸுக்கு. எப்படி எழுதியிருக்கேன் பாத்தீங்களா? கணக்கா எழுதும் போது இப்படிதான் எழுதணும். இது என்ன நம்பருங்க மிஸ் வித்தியாசமா இருக்கு? இதுதான் பின்னம். இது என்னது? பின்னத்தை நம்ம இப்படிதான் எழுதணும். 2 நம்பர் போட்டு நடுவுல ஒரு கோடு போட்டு எழுதணும். இந்த கோட்டுக்கு பேரு பின்ன கோடு. இப்ப மௌனி சாப்பிட்ட கேக் பீஸ் போடலாமா? பின்னம் அப்படின்னா ஒரு முழு பொருளை, நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு முழு பொருளை சம பாகங்களா பிரிச்சு பிரிக்கப்பட்ட பாகங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட பகுதிகள். அது ஒரு பகுதியா இருக்கலாம், ஒன்றுக்கும் மேற்பட்ட பகுதிகளா இருக்கலாம். Fraction is a part of whole thing. Fraction is a part of 3/8. Mouni சாப்பிட்டது. இது எப்படி மிஸ் படிக்கிறது? இப்போ 1 2னா 1 2 3ன்னு படிக்கிறோம். 1.2னா 1.2, 1.25, இதை படிக்க தெரியும் தசம எண்களை. இது முழு எண்கள் இப்படி படிக்கிறோம். இதை எப்படி படிக்கிறது? 3/8, 3/8 இப்படின்னு படிக்கலாம். தமிழ்ல 8ல் 3 எப்படி படிக்கணும்? இதெல்லாம் படிச்சு பார்க்கலாமா? இது படிங்க. ஜென்சியோட கேக் சாப்பிட்டது படிங்க.
ஓகே, இப்படி படிக்கணும். சரியா? வாங்க, இந்த 3 இருக்கு இல்லையா, இத வந்து நம்ம தொகுதி அப்படின்னு சொல்வோம். என்னன்னு சொல்வோம்? தொகுதி. இந்த 8 இருக்கு இல்லையா, இத வந்து பகுதி அப்படின்னு சொல்லணும். என்னன்னு சொல்லணும்? இந்த நடுவுல கோடு போடுறோம் இல்லையா, இதுக்கு பேரு பின்ன கோடு, ஃபிராக்ஷன் லைன். சரி, இந்த 8ங்கிறது என்ன? இந்த ஒரு முழு பொருள் இருக்கு இல்லையா, இதை நான் எத்தனை பாகமா பிரிச்சிருக்கேன்? அததான் வந்து பகுதியில போட்டுக்கணும். மேல நம்ம எத்தனை எடுத்திருக்கோம்? எத்தனை? 3 சாப்பிட்டிருக்கோம் இல்லையா மௌனேஷ்? அந்த 3 பகுதியை நான் தொகுதியா போட்டிருக்கேன். 3 பாகங்களை 3 தொகுதியா போட்டிருக்கேன். சரியா? இருங்க, பரீட்சையில 7/10 இப்படி ஒரு ஃப்ராக்ஷன் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இதுல டினாமினேட்டர் என்ன, நியூமரேட்டர் என்ன எழுதுங்க, பகுதி எது தொகுதி எது எழுதுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ வந்து மிஸ் கிளாஸ்ல சொன்னாங்க ஏதோ பகுதி தொகுதி என்ன, பகுதி எங்க வரும் தொகுதி எங்க வரும் அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிடும். மேல பகுதி வருமா கீழே பகுதி வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியா ஒரு ட்ரிக் சொல்லட்டுமா? பிருந்தா வாங்க வந்து சொல்லுங்க. கவனிச்சுக்கோங்க நல்லா.
மிஸ் தொகுதினா தொப்பி ஞாபகம் வச்சுக்கணுங்க மிஸ். மிஸ் பகுதினா பாதத்தை ஞாபகம் வச்சுக்கணுங்க மிஸ்.
ஈஸியா இருக்கா? தொப்பி தலையில போடுவோம் மேல, தொகுதி தொப்பி, பகுதி பாதம்.
பாதம்.
இது காலங்காலமா இப்படிதான் வருது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியா. ஓகே, தொகுதி தொப்பி, பகுதி பாதம். சரி, ஓகே, தமிழ்ல ஞாபகம் வச்சுட்டீங்க. இங்கிலீஷ்ல நியூமரேட்டர் டினாமினேட்டர் அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்?
மிஸ் நியூமரேட்டர்னா நோஸ் ஞாபகம் வச்சுக்கலாங்க மிஸ்.
சூப்பர்,
மிஸ் டினாமினேட்டர்னா டவுன் ஞாபகம் வச்சுக்கலாங்க miss.
very good,
Thank you miss.
super super. இருங்க, இதுல தொகுதி எது பகுதி எதுன்னு இங்க எழுதிட்டு போயிடுங்க. சரியா? இப்ப 7/10 இருக்கு. தொகுதிக்கு நேரா தொகுதி எழுதிடுங்க, பகுதிக்கு நேரா பகுதி எழுதிடுங்க. நோஸ் நியூமரேட்டர், டவுன் டினாமினேட்டர். ஈஸியா இருக்கா? இங்கிலீஷ் மீடியம் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ் மீடியம் தொப்பி பாதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இது பின்னம்.
மிஸ் எழுதிட்டேங்க மிஸ்.
Very good. 7/10 தொகுதி என்ன எண்? பகுதி 10. ஓகேவா? இப்ப நான் ஒரு பின்னம் போடுவேன், எது தொகுதி எது பகுதின்னு சொல்லணும், டக்குன்னு சொல்லணும். கண்ணு மூடிக்கோங்க. Open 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 open.
ஓகே, தொகுதி மேலன்னு சொல்லக்கூடாது, நம்பர் சொல்லணும். பகுதி 12. Okay, numerator 3, denominator super. இது தொகுதி, நியூமரேட்டர், இது பகுதி, டினாமினேட்டர். அவ்வளவுதான். பின்னம் என்றால் என்ன, பின்னத்தை எப்படி எழுதலாம், எப்படி படிக்கலாம், பின்னத்துல இருக்கிற மேல இருக்கிற நம்பர் என்ன, கீழே இருக்கிற நம்பர் என்ன, தெளிவா புரிஞ்சிடுச்சா? அவ்வளவு.